பொள்ளாச்சி அருகே சாலையில் கேட்பாரற்று கிடந்த 2.5 லட்சம் ரூபாய் கண்டெடுத்த பணம் போலீசார் மூலம் உரியவரிடம் ஒப்படைப்பு. பொள்ளாச்சி வாலிபருக்கு குவியும் பாராட்டு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தேவம்பாடி வலசு பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். தனியார் நிறுவன ஊழியர் ஆன சந்தோஷ்குமார் வழக்கம் போல் தனது ஊரிலிருந்து பணி நிமித்தமாக பொள்ளாச்சிக்கு வந்துள்ளார். அப்போது ஜமீன் முத்தார் தனியார் பள்ளி அருகே சாலையில் கேட்பாரற்ற நிலையில் ரூபாய் 2.5 லட்சம் கிடந்ததாக தெரிகிறது. இதனை அடுத்து அவ்வழியாக வந்த சந்தோஷ்குமார் சாலையில் கிடந்த 2,50,000 ரூபாயை பத்திரமாக எடுத்து வந்து அப்பகுதியில் உள்ள மேற்கு காவல் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். பணத்தை தவறவிட்ட நபர்கள் குறித்து காவல் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வந்தனர். சாலையில் தவறவிட்ட பணம் யாருடையது என கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து காவல்துறை அதிகாரிகள் சந்தோஷ்குமார் மூலம் ரூபாய் 2.50 லட்சத்தை தவறவிட்ட காளியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி என்பவரிடம் ஒப்படைத்தனர். பொள்ளாச்சி அடுத்த கிராம பகுதியில் வசிக்கும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த சந்தோஷ்குமார் சாலையில் கிடந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்தது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பல தரப்பினரும் சந்தோஷ்குமார் செயலுக்கு பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
சார், முத்தூர் அந்த மில்லு உள்ளுக்குள்ள ஒரு மில்லு இருக்குது தெரியுங்களா?
அந்த மில்லு பேர் ஏதாவது தெரியுங்களாங்க சார்?
1 2 3 4 5.
ஏஆர்பி ஸ்கூலை தாண்டி அங்கே ஒரு மில்லு இருக்குது.
ஆ, ஏஐபி கிட்ட ஸ்கூலுக்கு.
அந்த மில்லுக்கு முன்னாடி கீழே கிடந்தது. ஏஆர்பி ஸ்கூல் தாண்டினோடனே ஒரு மில் இருக்குது.
ஆ,
அந்த மில்லுக்கு முன்னாடி கீழே கிடந்தது.
எவ்வளோ இருக்குது? எவ்வளோ
எவ்வளோ இருக்குன்னு தெரியல சார். கீழே கிடந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சரி சரிங்க.
4 5 5 என்ன இருக்குது?
அதான் வந்து கொடுத்துடலான்ட்டு வந்துட்டேங்க Sir.
Taluk station limit.
Taluk station limit.
Taluk station limit
சரிங்க. அண்ணா எவ்வளோ இருந்ததுண்ணா அதில்?
எனக்கு இன்னும் இல்லை. 1 2 3 4 5 5 இருக்குது.
இல்லை இல்லை, சும்மா அந்த கட்டு 5 கட்டுங்க. எல்லாம் 500 ரூவா நோட்டுங்க.
எவ்வளோ தம்பி இருக்குது?
1 2 5 கட்டு
5 இருக்குது.
கீழே கிடந்து ரோட்டில் ஓரத்தில் கிடந்து அந்த மில்லுக்கு முன்னாடி.
ஓத கிடச்சா யாரோடதுன்னு தெரியல, கேட்டலாம்.
சரிங்க.
ஒரு நிமிஷம், நீங்கள் பேர் அட்ரஸ் வாங்கிப்பா.